வணக்கம் நண்பர்களே, விஜயபிரியா பேசுகிறேன். ஏன் நிறைய பேர் தோல்வியாளர்களாக நம்ம இருக்கோம் அப்படின்னு யோசிச்சோன்னா, சில விஷயங்கள் இருக்குது, இதை சரி பண்ணால் நம்ம வெற்றியாளராக மாற முடியும். உங்களால் நினைச்ச விஷயத்தை அச்சீவ் பண்ண முடியும். சில பின் பாயிண்ட்ஸை நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வாழ்க்கையில் சில மனிதர்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் இல்லை, அவங்கள நமக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. குறுகிய காலத்தில் அவங்க வந்தாலுமே சடனாக நம்ம வந்து அவங்க மேலே அடிக்ட் ஆயிரும், ரைட்டா? பட் அவங்க எவ்வளோ சடனாக வராங்களோ அவ்வளோ சடனாக போயிடுவாங்க. அதுதான் ரிலேஷன்ஷிப், ரைட்? எல்லாரும் கிடையாது, ஒரு பத்து பர்சன்ட் நம்ம கூட இருப்பாங்கன்னு வச்சுப்போம். தொண்ணூறு பர்சன்டேஜ் இழக்க போகிற உறவுகளுக்காக நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த சடன் லவ், இந்த டீப் லவ் நம்மளை ஹர்ட் பண்ணுது, கரெக்டாக இல்லையா? அந்த அந்த பாதிப்பு அடுத்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் ஒரு வெற்றியாளராக இருந்தால் என்ன மைண்ட் செட்டில் இருப்பீங்க? ஒரு சக்ஸஸ் மைண்ட் செட்டில் இருப்பீங்களா? ஒரு ஃபெயிலியர் மைண்ட் செட்டில் இருப்பீங்களா? நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் மைண்ட் செட்டில் இருக்கும்போது யாராவது உங்களுக்கு ஒரு ஃபெயிலியரை தர முடியுமா? நீங்களே தோற்காம யாரும் உங்களை தோற்கடிக்க முடியாது. அது உங்களுக்கு புரியுது இல்லை? அப்புறம் ஏன் நம்ம நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம நிறைய கஷ்டங்களை சுமந்துக்கிட்டே இருக்கோம்? அதை ஏன் நம்ம தூக்கி மா போட மாட்டேன்றோம்? அது சுகமாக இருக்கா? அது முட்டாள்தனம். சுமைகளோட எப்பயுமே ஜெயிக்க முடியாது. சில நேரங்களில் சில விஷயங்களை கழட்டி விட்டு தான் ஆகணும். அதற்கு ஏற்றாற் போல நம்ம மனநிலையை மாற்றணும். அதுதான் சக்ஸஸ்ஃபுல் மென்டாலிட்டி. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் மனிதர்கள் வந்து சந்தோஷமா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது காரணம் என்ன தெரியுமா? அவங்க பெருசா நினைக்கிறாங்க, எஃபோர்ட் போடுறது ரொம்ப ரொம்ப கம்மியாக போடுறாங்க. அதுதான் பிரச்சனை. அடுத்தது பெரிய ரீசனை நான் பார்க்கறது என்ன தெரியுமா? ஏன் கஷ்டப்படுறான் ஒரு மனுஷன் அப்படின்னா, அவன் அட்டென்ஷன் கொடுக்கறது பெரும்பாலும் அவனுடைய ட்ரீமுக்காக இருக்கும், அவனுடைய கமிட்மெண்ட்டுக்காக இருக்கும், அவனோட கடனுக்காக இருக்கும். பட் நான் என்ன தெரியுமா சொல்றேன், நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது, அட்டென்ஷனை கொடுக்க வேண்டியது உங்களுடைய கமிட்மெண்ட்டுக்கோ கடனுக்கோ கனவுகளுக்கோ அல்ல, உங்களோட தேவைகளுக்கு. அதான் விட்டுறோம். நம்மளோட ஆக்ஷனை வந்து நம்ம அந்த கான்சன்ட்ரேட் பண்ணும், ஃபோக்கஸ் பண்ணுவோம். செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் சரியாக செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கடனோ கமிட்மெண்ட்டோ இருக்காது, கனவுகள் கை கூடும். அதை விட்டுட்டு நம்ம பெருசாக ஏதோ ஒன்று நினச்சிட்டு போடுற எஃபோர்ட் கம்மியாகியும் அதுக்கு கஷ்டப்பட்டு போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா ரிசல்ட் வராது. செய்கிற வேலையை என்ஜாய் பண்ணி பண்ணுங்க. கண்டிப்பாக கன்சிஸ்டன்சியாக பண்ணுங்க, டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் நீங்கள் நினச்ச எல்லாமே நடக்கும். இன் இன்னொரு விஷயம் நான் பார்க்குறேன், நம்மளை நாமே சுருக்கிக்கிட்டு நாம இன்னும் சாதாரண ஆள் மாதிரியும் முன்னாடி இருக்கணும் பெரிய ஆள் மாதிரி பார்க்குறோம். நேற்று என்னை பார்க்க ஒரு கிளைண்ட் வந்திருந்தார், சரியா? அப்போ நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று சொன்னேன், என்ன உங்களுக்கு தேவை அப்படின்னோடனே அவர் வந்து ஒரு புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சிருக்காரு, அதற்கான ஒரு பிளானை பற்றி பேச ஆரம்பித்தோம். நான் என்ன சொன்னேன், ஒன்று பண்ணலாமா, நானே தான் உங்க கூட இருக்கேன்ல, ரொம்ப நாளாக இருக்கேன், நான் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க, நான் புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க, நான் எதிர்பார்த்த ரிசல்ட் உங்கள்கிட்ட வர மாட்டேங்குது, ஒன்று பண்ணுவோம், வேற ஒருத்தர்கிட்ட போ வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம போனோம். போய் பார்க்கும்போது ஒரு ஸ்கெலட்டன் வந்து ஒரு அவர் வந்து ஒரு business consultant, right? Business consultant, not coach, right? Consultant வேற, கோச் வேற. அப்போ வந்து ஒரு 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 ஸ்கெலட்டன் கொடுத்தாரு. இவர் வந்து நான் நாங்கள் ரெண்டு பேரும் போனோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டார். நான் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேன். ஓ அப்படியா அப்படின்னு விட்டுட்டு அடுத்தவங்களை கேட்டார். அவர் வந்து பிளான் ஒன்று கொடுத்தாரு. அவர் பிளான் கொடுத்து ஒரு ஒன் ஹவர் பேசினார். அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் கொடுத்தாரு, நல்லா கொடுத்தாரு அப்படின்னு. ஆமாம், நல்லா தான், எல்லாருமே நல்லா நல்லா தான் கொடுப்பாங்க, கரெக்டாக. வெளியில் வந்தோன்னா நான் காரில் உட்கார வச்சு முதல்ல எனக்கு டீ வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு என்ன அவர் சொன்னார் அப்படின்னு கேட்டேன்.
அப்புறம் அந்த கிளையண்ட் நண்பர் வந்து அமைதியாக வந்தார். இதை நான் ஒரு வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு காசை கொடுத்து அவர் சொன்னதை கேட்டு அவர் என்ன பேசிக்காக சொன்னார் அப்படின்னா, கோல் செட்டிங் பற்றி சொல்கிறார். என் நண்பருக்கு எப்படி இருக்கும், போச்சுடா இவன் அந்த இந்த இந்த கன்சல்டிங் முடிஞ்சோடனே இவன் காரில் வச்சு செய்ய போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்தார். அவர் என்ன சொன்னார், ஒரு லாங் டேர்ம் கோலை எப்படி ஒரு பிஸ்னஸ் கோலை கன்வெர்ட் பண்ணி நீங்கள் எப்படி அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். இதுதான் நான் கத்திக்கிட்டே இருக்கேன் எத்தனை வருஷமா அப்படின்னு சொன்னேன். அவர் எதுவுமே சொல்லலை. பட் அதுலேயும் பாயிண்ட்ஸ் இருக்கு. நீங்கள் வந்து நான் சொன்னது அவர் சொன்னார்னு எடுத்துக்க தேவையில்லை. நான் சொன்னாத சொல்லாததை அவர் என்ன சொன்னார். ஒருவேளை நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கு நான் வந்து பழகிட்டேன், நான் இதான் சொல்லணும்னு உங்களுக்கு தெரியும். பட் இது புதுசாக இருந்ததில்லை. ஆனால் அவர் புதுசாக கோல் செட்டிங் சொல்லி கொடுத்துருக்காரு. ஏன் கோல் செட்டிங்கை விட்டுருங்க, அவர் கோல் செட்டிங்கை நாளைல பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கோல்டன் அவர் டைரி எடுத்து கொடுத்து மரியாதையை அதை எழுதுங்க அப்படின்னு நான் சொன்னேன். இதை எதுக்கு நான் சொல்றேன் தெரியுமா? யாருமே பெரிய ஆள் கிடையாது, புரியுதா? யாருமே குபேரன் அல்ல. இதுதான் என்னோட குரு எனக்கு சொல்றது. எல்லாருக்கும் அதுக்கேற்ற மாதிரியான கமிட்மெண்ட் இருக்கு, கனவுகள் இருக்கு. இப்போ நான் என்ன சொல்றேன், நம்ம ஏன் அடுத்தவங்களை பெருசா நினைக்கணும்? ஒரு தொழிலதிபரை நான் சந்திச்சேன் லாஸ்ட் வீக். சந்திக்கும் போது அவர் ஒன்று சொன்னார். நான் அவர்கிட்ட பேசும்போது சொன்னேன், எனக்கு நீங்கள் பயங்கர இன்ஸ்பிரேஷன் சார்னு சொன்னேன். அப்போ அவர் என்ன சொன்னார், கணியன் பூங்குன்றனார் யார் தெரியுமான்னு கேட்டார். இது வந்து தெரியும்னு சொல்லாமா வேணாமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் வந்து தெரியும்னு சொல்லிட்டுனா அவர் வேற ஏதாவது நினைச்சிட்டாருன்னா பெரும்பாலும் தெரியாதுன்னு சொல்றதே நல்லது. அப்புறம் ரொம்ப பேசிக்கான ஃபுல்டாஸ் பாலா இருக்கு மாதிரி இருக்கு சார், இந்த யாதும் ஊரே யாரும் கேவலின்னு சொன்னார் அவரா, எனக்கு சரியா தெரியலிங்க சார் அப்படின்னு சொன்னேன். உடனே ஆமான்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, யாரையும் உயர்வாகவும் நினைக்கக்கூடாது, யாரையும் தாழ்வாகவும் நினைக்கக்கூடாது, என்ன நீங்க பெருசா நினைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னார். பட் எனக்கு பிடிச்சிருந்தது. அவ்வளோ பெரிய ஆள் வந்து இந்த மாதிரி சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பட் நாம நம்மளோட ப்ராப்ளம் அதுதானே இல்லை, முன்னாடி இருக்கவங்க பெருசா நினைக்கிறோம். ஒரு செலிபிரிட்டி, ஒரு பிஸ்னஸ் மேன், எல்லாமே அப்படிதான். ஆனா நீங்களும் அப்படி மாற முடியும். ஏன்னா ஒரு காலத்துல நீங்க பெருசா கொண்டாடுற role model, inspiration, hero, heroine எல்லாருமே சாதாரணமான ஆளுங்க தெரியுமா? இன்னைக்கு உலகத்துல இருக்க டாப் ஹண்ட்ரட் பணக்காரங்க எடுத்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் செல்ஃப் மேட் பில்லியனர்ஸ், புரியுதா? அவங்களோட காலில் நின்று அவங்க சொத்தை கிரியேட் பண்ணாங்க. வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ஸோ பரம்பரை சொத்து. உங்களாலையும் எதுவும் பண்ண முடியும். முன்னாடி இருக்கணும் ரொம்ப பெருசா நினைக்காதீங்க, அதுக்குன்னு ரொம்ப சாதாரணமானவங்க நினைக்காதீங்க. அவன்கிட்ட இருந்து என்ன விஷயம் கிடைக்குது அதை யோசிங்க, நீங்க சக்சஸ்ஃபுல் பர்சனா மாறிடுவீங்க. அப்புறம் ஒன்று மெயினாக பார்க்குறோம், பயங்கர ட்ரீம் இருக்கும். நம்ம வேற இந்த இந்த நிறைய அந்த மார்க்கெட்டிங்கில் அந்த ட்ரைனிங்கில் நம்ம சொல்லுவோம்ல, பயங்கர மோட்டிவேஷன் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ்லாம் அடிச்சு தூக்கிட்டு உன்னால முடியும்டா, என்ன வேணா பண்ணலாம்டா, சரியா ரெண்டு நெப்டியூனை வாங்கலாம், நாலு யுரேனஸை வாங்கலாம், ப்ளூட்டோ வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம்டா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ என்னும் போது நம்ம வேற மாதிரி ஆயிடுவோம், நம்மளோட கனவுகளே வாழ ஆரம்பிச்சிருவோம். இது வந்து ஒரு நோய் அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்பயுமே நான் சொல்லுவேன் என்னோட வீடியோக்கள்ல, மோட்டிவேஷன் லைக் அ மாஸ்டர்பேஷன். பண்ணும்போது நல்லா இருக்கும், அப்புறம் ஏன்டான்னு யோசிப்போம். அது மாதிரி தான் மோட்டிவேஷன் வேலைக்கே ஆகாது, ஆக்ஷன் தான் வேலைக்கு ஆகும். அந்த ஆக்ஷனை கொடுக்கறதா motivation. Motivation first gear, right? நிறைய கனவு இருக்கு. எங்க போகணும் கேட்டா லண்டன் போகணும், சுவிட்சர்லாந்து போகணும், சிங்கப்பூர் போகணும், போகணும்னு ஆசை இருக்குல்ல, போறதுக்கான வேலையை நீ செய்றியா? வெறும் ஆறு மாசம் ஒரு பண்ணா உன்னால சிங்கப்பூர் போக முடியும். ஒரு ஒன் இயர் கஷ்டப்படினா உன்னால யூஎஸ் போக முடியும், எங்க வேணா போக முடியும், லண்டன் போக முடியும். அதற்கான எஃபோர்ட்டை நீ போட ஆரம்பிச்சிருக்கியான்றதான் கேள்வி. கனவுகள் இருக்கு, அதற்கான காரியங்கள் இருக்கா?
இன்னொன்று பெரிய அழு அழுவாச்சித்தனம் இருக்கு. என்ன தெரியுமா? எங்கள் அண்ணன் பண்ணல சார், எங்கள் அப்பா பண்ணல சார், எங்கள் அக்காவுக்கு பண்ணாரு, தங்கச்சிக்கு பண்ணாரு, அண்ணனுக்கு பண்ணாரு, எனக்கு பண்ணல, என்னோட பாஸுக்கு என்னை பிடிக்க, உன்னை யாருக்கு தானே பிடிக்கும், யாருக்கும் உன்னை பிடிக்காது. ஏன்னா நீ பண்ணுற ஆக்ஷன் அப்படி இருக்கும். பட் என்னதான் பிளேம் கேம் கம்ப்ளைண்ட் கேம் பண்ணுறது. நான் ஒன்று சொல்லட்டுமா? எனக்கு வந்து ஒரு ஜூமில் வந்து ஒரு இந்த சவுத்தில், அதாவது மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி இந்த ஏரியாவில் இருக்கிற ரோட்டரி கிளப்பில் ஒரு தடவை ஒரு ஜூமுக்காக நான் என்னை பேச கூப்பிட்டுருந்தாங்க. நான் ஜூமில் பேசுகிறேன். அப்போ அந்த ஜூமை ஆர்கனைஸ் பண்ணவர் வந்து என்கிட்ட கேட்டார், உங்களுடைய சக்ஸஸில் வந்து சொந்தக்காரன் ஹெல்ப் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டார். ஏன்னா நீங்கள் குருவை பற்றி தான் பேசுகிறீங்க அப்படின்னு. ஏன் சார் இதை கேட்குறீங்க நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், பெரும்பாலும் எந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனுக்கும் எந்த ஒரு சொந்தக்காரனும் ஹெல்ப் பண்ண இருக்கிறது இல்லை இல்லை கரெக்டாக அப்படின்னு கேட்டார். பட் நான் சொன்னேன், ஏன் சார் அப்பா அது ஏன் நான் யோசிக்கணும், நாம் எத்தனை சொந்தக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம், நாம் எப்படி நம்மளோட சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணால் நம்ம யோசிச்சாலும் நம்ம ஜெயிச்சிடும் சார் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை என்ன ஒரு சேலஞ்சுனா, நமக்கு யாரும் பண்ணல நம்ம நினைக்கிறோம், நாம் எத்தனை பேருக்கு பண்ண போகிறோம், பண்ணியிருக்கோம் சொல்லுங்க. நாமளும் ஒரு டாட்டும் பண்ணலை, நமக்கும் ஒரு டாட்டும் ஒருத்தரும் பண்ணல. ஆனால் அடுத்தவன் பண்ணாததையே நம்ம சொல்கிறோமே, நமக்கு பண்ணவங்க இருப்பாங்க, அவங்க பண்ணவே வேணாம் நாம பண்ணுவோன்ற. அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன்ல ஒரு ரிசல்ட் இருக்கு. நீங்க ஒன்று பண்ணுங்க, யூனிவர்ஸ் இருபது மடங்கு பண்ணுன்னு சொல்லிட்டு. அதனால இதெல்லாம் விட்டுருங்க. எவனும் பண்ணல, எவனும் பண்ண மாட்டான். ஆனா அவனுக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் பண்ண மாட்டான். அவன் பண்ணுன்ற அவசியம் என்ன இருக்கு? எல்லாம் எல்லாம் அவன் பண்ணா நம்ம என்ன பண்ண போறோம்? அதனால அதெல்லாம் விட்டுருங்க. முதல்ல உலகத்துக்கிட்ட எதையும் எதிர்பார்க்காதீங்க. நீங்க என்ன கொடுக்க முடியும்னு பாருங்க. ஒரு நூறுரூவா பத்து ரூபா நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. கடன்ல இருக்கீங்க, கஷ்டத்தை எல்லாம் தூக்கி எறிங்க. உங்களுக்கு எவனாவது ஏதாவது ஹெல்ப் பண்ண நினைக்காதீங்க. அடுத்தவன்ட்ட வந்து ஹெல்ப் எதிர்பார்க்கறது, அது வந்து பெக் பண்றது கேவலமான விஷயம். உங்களால எல்லாம் முடியும். எப்போ உங்களை உல உலகம் நிராகரிக்குதோ, நான் கடன் இல்லாமல் இருந்தேன், கடன் வந்தது. நான் பல பேரை நான் வந்து ஒரு என்னோட ஃபீல்டில் இருக்கும்போது நிறைய பேர் வர்றவங்கள நான் ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன், பார்க்க விரும்ப மாட்டேன். சனியார் வந்து ஃபேமிலியோட நான் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பேன். யாராவது வந்து ஐயோ அப்படின்னு நினைப்பேன். கடன் வந்த பிறகுதான் புரிஞ்சுது, நான் ஒவ்வொரு ஒவ்வொரு வட்டிக்காரன் ஃபினான்ஸ்காரனோட ஆஃபீஸில் வீட்டில் போய் உட்காரும் போது தான் எனக்கு தோணும், நான் என்ன மாதிரி பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கேன், எனக்கு பக்கத்தில் ஒரு கப்பல் உட்காந்துருப்பாங்க, அவங்க பணத்துக்காக போவாங்க. நான் யோசிப்பேன், அங்கே போனவொடனே அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளை கூட்டிட்டு வாங்க, இல்லை வந்து ஒரு அவருக்கு அவரோட செக் வாங்கிட்டு வாங்க, நீங்கள் என்ன ப்ரைவேட்டாக தானே ஒர்க் பண்ணுறீங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவான். வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அப்போ எவ்வளோ வெறுப்பாக இருக்கும் தெரியுமா? ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசுக்கு வந்திருக்குமே, நாம் வாழ்ந்த தப்பான வாழ்க்கையை ஒரு கடன்காரனோட வீட்டில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு. அவன் உடனே கொடுக்கல, போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வான்றான். அவன் அதை கொடுத்துட்டாலே சக்ஸஸ் நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போதான் எனக்கு ஒன்று தோணுச்சு, நம்ம எத்தனை பேரை நம்ம அவாய்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு பாரு நமக்கு யாருமே இல்லை. நான் வந்து சொல்லுவேன், I love people அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு வந்து நிறைய நண்பர்கள், எனக்கு நிறைய வேற மாதிரி இருப்பேன். நான் எங்கள் வீட்டுக்கு ஒரே பையன், எனக்கு பிரதர் சிஸ்டர்ஸ் கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் எல்லாருமே வீட்டில் தான் இருப்பாங்க. செம்ம ஜாலியாக இருக்கும். ஒரு நாள் அந்த நாளை மறந்துட மறக்கவே மாட்டேன் நான். யாருமே கிடையாது எனக்கு சுற்றிலும். நல்ல நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. எல்லாரும் எல்லா நேரத்தையும் உதவிட்டே இருக்க மாட்டாங்க. ஒரு நாள் யாருமே இல்லாமல் நடு ரோட்டில் நிர்கதியாக நிற்கும் போது தான் நமக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு புரியும்.
நம்ம நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் கூட சில நேரங்களில் நமக்கு யாரும் ஹெல்ப் பண்ண முடியாது. அதுதான் வந்து நியதி. அப்போ புரிஞ்சுங்க, அந்த ரிஜெக்ஷன், அந்த பீப்புள் உங்களை ரிஜெக்ட் பண்ணுறாங்கல்ல, அங்கே ஆரம்பிக்கிற சக்ஸஸ். எப்போ நீங்கள் ஜீரோவில் இருக்க, நமக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட், வேற லெவலில் அந்த டிப்பிங் பாயிண்ட் ஒர்க் ஆகும். அதனால மனிதர்கள் யாரும் இல்லை, யாருமே ஹெல்ப் பண்ண இல்லவே இல்லைடா, நான் மட்டும்தான்டா எனக்கு என்னைக்கு நினைக்கிறீங்களோ அது ரியல் சக்ஸஸ் அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. கடைசியாக ஒன்று சொல்கிறேன், நாம் ஏன் ஜெயிக்காமல் இருக்கோம் தெரியுமா? கம்ஃபர்ட் ஜோன் தான். கனவுகள் பெருசாக இருக்குது, ஆனால் வெளியில் வரவே இல்லை. அந்த மைண்ட் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வாங்க முதல்ல. உடம்பு ரெண்டாவது விஷயம், இவ்வளோதான் பண்ண முடியும். அந்த செல்ஃப் பிலீஃப் உடச்சி எரிச்சிட்டு வாங்க, வேற மாதிரி வெளியில் வாங்க. முதல்ல உங்களால் எதுவுமே பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்களேன், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு பிரபஞ்சம் இருக்கு. புரியுதா? யாருமே ஹெல்ப் பண்ண வேணாம், அது உங்களுக்கு சரியான ஆட்களை காட்டும். உங்களுடைய செகண்ட் அண்ட் ஃபைனல் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. பிரபஞ்சம் கொட்டித்தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோன் டாப்.